நம்ம மெட்பிளஸ். நீங்க வாங்கின அதே மருந்த அதே தரத்துல, ஆனா பாதி விலையில. ஆமாங்க, 50 to 80% discount on MedPlus brands.
நேற்று முன்தினம் தேசிய கொடியை வந்து பயன்படுத்தினாங்க பிரச்சாரத்தின் போது.
பயன்படுத்திருக்காங்க சார்.
5 பேர் மேலே வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க. இது என்ன வகையில் பார்க்குறது?
திருவள்ளூர்.
தேசிய மலர் சின்னமாக வச்சிருக்கிறவர் தேசிய கொடியை பிடிச்சி ஓட்டு கேட்கறது ஒன்றும் இது இல்லையே, வியப்பு இல்லையே. அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க, நீங்கள் எதையும் கேட்கக்கூடாது.
ம்
இப்போ வீரப்பன் வித்யா, அதே மாதிரி காளியம்மாள் பிரபலங்களெல்லாம் வந்து இப்போது களப்போராளிகள்லாம் வந்து நம்ம கட்சியில் வந்து களம் காண போகிறாங்க. இது சின்ன மாற்றப்பட்டதுனால இது ஏதாவது நம்ம தாக்குதல் ஏற்பட்ட வாய்ப்பு இருக்குங்களா? வாக்கு வங்கி குறைய வாய்ப்பு இருக்கா?
சின்னம் அந்த சின்னம் இருக்கும்போது அந்த சின்னத்தை எடுத்தால் வாக்கு வங்கி குறையும்னு நினைக்கிறாங்கல்ல, அதனால தானே அதை எடுக்கிறாங்க, எடுத்து இவ்வளவு இடையூறு கொடுக்குறாங்க.
ம்
அது இல்லைன்னு நாங்கள் நிரூபிப்போம். அது கடுமையாக உழைப்போம்.
இந்தியாவில் வந்து அனைத்து இளைஞருக்கும் வேலைவாய்ப்பு இருக்கிறதா அண்ணாமலை சொல்கிறாங்க. சிதம்பரமும் ராகுலும் வேலைவாய்ப்பு இல்லாமல் பிரச்சனையை உண்டு பண்ணுறாங்க. இந்தியாவில் எல்லாருக்கும் வேலைவாய்ப்பு இருக்குன்னு ராகுல் இவர் அண்ணாமலை சொல்கிறாங்க. அதை பற்றி கருத்து.
2 கோடி பேருக்கு வேலை கொடுக்குறேன்னு சொன்னது யார்? முதல்ல 2 கோடி பேர் கொடுத்துருக்காங்களா சொல்லுங்கள். சரி, ஒரு 200 பேர் சொல்லுங்கள். வேலை வாய்ப்பு கொடுத்தது தமிழ்நாடு நாங்கள் தான். 1.5 கோடி பேர் வட இந்தியா வந்திருக்கான். 299 பேர் பரப்பு நிலக்கரி மின்சாரத்தில் இருந்த நெய்வேலியில் ஆள் எடுத்ததில் 299 பேர் வட இந்திய, ஒருத்தன் கூட தமிழன் இல்லை. வேலை இருக்குது, வேலை இருக்குன்னா எங்கே வேலை இருக்குது? சொல்கிறதான் பாயசத்தை காய்ச்சி வாயில் ஊற்றாமல் காதில் ஊற்றிட்டு போயிடுவாங்க. காதில் இனிக்கும் அப்படியே. வளர்ச்சிங்கும்போது வளர்ச்சியாக ஏதோ வளர்ச்சி எங்கே வளருது? எங்கே வேலை வாய்ப்பு இருக்குது? வேலை வாய்ப்பு இருக்குன்னா எந்தெந்த வழியில் இருக்குன்னு பேர் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், எந்தெந்த துறையில் இருக்குது, எல்லாமே தனியார் மயப்படுத்திட்ட போது நீங்கள் எப்படி வேலை வாய்ப்பு எந்த துறையில் இருக்குன்னு சொல்லுங்கள். தொடர்வண்டி துறையிலையா, இல்லை எதில் இருக்குது? சும்மா வேலை வாய்ப்பு இருக்குது, வேலை வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தோம்.
ஐயா, ஒவ்வொரு கட்சியும் வந்து சின்னத்தை திரும்ப மக்களிடம் சேர்க்குற வகையில் பரோட்டா சுடுறாங்க, பூரி சுட்டு வராங்க. நம்ம கட்சி வந்து அடிப்படையாக இப்போ கட்சி சிம்பல் மாற்றப்பட்டிருக்குது.
ம்
இந்த நிலையில் வந்து நம்ம கட்சி சிம்பலை மக்களிட்ட எடுத்து போய் சேர்க்கறதுக்கு ஏதாவது ஐயா வியூகம் ஏதாவது வச்சுருக்கீங்க?
நீங்கள் எல்லாம் என் சின்னத்தை வச்சு தானே கேட்குறீங்க, நீங்களே கொண்டு சேர்த்து தானே இருக்கிறீங்க.
கேட்குறீங்க மைக்கு. ம் சரிங்க சார்.
இதனால் போய் சேர்ந்துச்சு.
சரிங்க
சீமான் சின்ன என்னன்னு 4 பேர்த்த கேளுங்க. நாம் தமிழர் கட்சி சின்ன என்னன்னு மைக்குன்னு சொல்லுவாங்க.
சரிங்க. ஓகே.
அதெல்லாம் சின்னமும் ஒரு வலிமை தான். அது இல்லைன்னு எதிரி நம்மளை பறிச்சுக்கிட்டு சண்டை செய்யும்போது நாங்கள் வெறுங்கையிலேன்னு சண்டை செஞ்ச வீரனுடைய மயங்க பிள்ளைங்க நாங்கள். அதனால் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பார்த்து
சரிங்க சார்.
இப்போ காங்கிரஸ் கட்சியோட வங்கி கணக்கை முடங்கி இருக்கிறது எந்த வகையில் ஒரு நியாயம்? தேர்தல் பரப்புரையாளர்கள்லாம் வந்து ஒரு பெரிய மாற்றம் செயல்பட்டு வராங்க.
இதுலேருந்து தெரியுதுல்ல, அது சர்வாதிகாரம் இல்லை, கொடுங்கோன்மை. அது காங்கிரஸையும் முடக்காமல் இருக்கிற வரைக்கும் நீங்கள் மகிழ்ச்சி அடைஞ்சிட்டு வேலையை செய்ய வேண்டியதுதான்.
ம் சரிங்க சார். ரொம்ப ஓகே சார்.
இன்னும் அக்கிரமம்னு இன்னும் ஒரு தடவைலாம் ஜெயிச்சு வந்தால் இந்தியாங்கிற நாட்டை நீங்கள் மறந்துட வேண்டியதுதான். நீங்கள் எல்லாரும் இந்த 11 விழுக்காட்டு பேர் செல்வந்தர்கள் இந்த நாட்டில் வாழ முடியாதுன்னு குடியுரிமை வேணான்னு எழுதி கொடுத்துட்டு வேறு நாட்டுக்கு போயிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சே பல பேர் போயிட்டாங்க. அப்போ இது எப்படி சொல்லுங்கள்? ஏன்னா இது ஒரு சர்வாதிகாரத்தை சமாளிக்கலாம், கொடுங்கோன்மையை எப்படி சமாளிப்பீங்க?
கும்மிடிப்பூண்டி தொகுதிக்கு எதை முன் வச்சு ஓட்டு கேட்க போகிறீங்க? என்ன பண்ண போகிறீங்க கும்மிடிப்பூண்டி தொகுதியில்?
தொகுதி.
இந்த தொகுதியில்.
ம்
ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒன்று இருக்காருல்ல, நாட்டுக்கு நல்லது செய்யணுங்கிறதா.
ம் ம்
இந்த தொகுதியில் என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை சரி செய்யும்.
ஓகே.
நாங்கள் தான் ஒவ்வொரு தொகுதியிலும் போராடிட்டு தானே இருக்கோம்.
ம் சொல்லுங்க.
முதல்ல மொத்தமாகவே மாற்றணும்னு நினைக்கிறேன். நீங்கள் போய் ஒரு தொகுதி ஒரு தெரு இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இந்த அமைப்பே மாற்றி கிழிச்சு துறப்போம்.
சரி சார், நன்றி சார்.
அது சொல்கிறான்ல ஹிட்லர் என்ன சொல்கிறான், டேய் அந்த இந்த அமைப்பு உனக்கு பிடிக்கலையா, அதோட ஒத்து போய் வென்று அப்புறம் கிழிச்சு தூர போட்டு உனக்கு பிடிச்ச மாதிரி எழுதிக்கிறாங்களா, அப்படி செய்யணும்.
ஐயா ஒரு புகைப்படம்.
நன்றி.